வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்களே, வேதாத்திரிய கலைச்சொற்கள் என்ற புதிய பகுதியை இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்து வைக்கிறோம். இந்த பதிவின் நோக்கம் என்னவென்றால், ஆராய்ச்சியாளர்களுக்கு மிகவும் அவசியமான ஒரு முக்கிய பதிவு. அது மட்டுமல்ல, தமிழ் இலக்கியங்களில் இல்லாத ஒரு புதிய கலைச்சொற்களை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நமக்கு வழங்கியுள்ளார்கள். அதை தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் இந்த பதிவை ஆரம்பித்திருக்கின்றோம். குருவருளாலும் திருவருளாலும் இந்த பதிவு மிகச் சிறப்பான முக்கிய இடத்தை பெறும் என்ற நம்பிக்கையில் இன்றைக்கு இந்த பதிவை பதிப்பிக்கிறோம். இன்றைக்கு பாய்ம பொருள் என்பதை பற்றி பேராசிரியர் கனா காளியப்பன் அம்மா அவர்கள் மிகச் சிறப்பாக சுவாமிஜி சொன்ன விளக்கங்களை சொல்லியிருக்கிறாங்க. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு பயன்பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் பேரறிவோடு நம் சிற்றறிவை இணைத்து கொண்டு அவ்வறிவை நம்மை வழி நடத்த சங்கல்பம் மேற்கொண்டு இன்றைய சிந்தனையை தொடங்குவோம். எத்தனையோ கலை சொற்கள் தமிழில், ஆனால் நிறைய சொற்கள் இன்று வழக்கில் இல்லை. அப்படி வழக்கில் இல்லாத ஒரு சொல்லை சொல் புதிது பொருள் புதிது என்று பாரதியார் கூறுவார். அந்த சொல் புதிது பொருள் புதிது என்ற கூற்றுக்கு ஏற்ப ஒரு சொல்லை சுவாமிஜி அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நிறைய சொற்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி சுவாமிஜி அறிமுகப்படுத்திய ஒரு சொல்லையும் அதன் விளக்கத்தையும் இன்று பார்க்க உள்ளோம். அந்த சொல் பாய்மம். பாய்மம் என்ற சொல்லினுடைய பொருளினுடைய விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக திருவள்ளுவர் தெய்வத்துக்கு 8 தன்மையை சொல்வார். கோளில் பொறியிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்ற குறள். அதில் 8 குணம் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுவது என்ன அப்படின்னு பார்த்தாக்க, தனக்குத்தானே ஆதாரம், அதாவது தனக்குத்தானே ஆதாரமாக இருப்பது, தன் அறிவு உடையது, தூய்மை உடையது, விருப்பு வெறுப்பின்மை இல்லாதது, அண்டமளாவிய ஆற்றல் உடையது, அனைத்து அறிவு உடையது, அருள் உடையது, அளவில்லா பேரின்பம் உடையது அப்படின்னு 8 தன்மைகளை திருவள்ளுவர் சொல்கிறாரு. அதே போல் நமது சுவாமிஜி அவர்களும் தெய்வ நிலைக்கு வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்துக்கு தான் இன்னொரு பெயரை பாய்மம் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. அந்த பாய்மம் என்ற சொல்ல ஆங்கிலத்திலையும் விஞ்ஞானத்திலையும் ஃப்ளூயிட் என்று உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இறைநிலை பாய்ம பொருளாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ளூயிடு என்ற வார்த்தையால் சுவாமிஜி தான் அதுக்கு பாய்ம பொருள் அப்படிங்கிற பொருளை கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தாங்க, தமிழில் அந்த ஃப்ளூயிடு என்ற வார்த்தைக்கு அர்த்தமே தேடி பார்த்தாங்களாம், அர்த்தமே இல்லையாம். ஏன் பாய்மம் அப்படிங்கிற வார்த்தையே கூட இல்லை. நான் சிந்தனை செய்தேன், எங்கும் ஊடுருவி பாயக்கூடியது, எதையும் தனக்குள்ளே ஊடுருவ இடம் கொடுப்பது, அதுதான் பாய்ம பொருள். அதனால் பாய்மம் என்று சொன்னேன் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவாங்க. அந்த பாய்மம் அப்படிங்கிறத பாரதியார் கூட கையாண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்லுவாங்க. பாரதியாருடைய ஒரு பாடல், உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும், வெள்ளம் ஒன்று உண்டாம் அதை தெய்வம் என்பார் வேதியரே அப்படின்னு சொல்லி அந்த பாடலை சுவாமிஜி குறிப்பிடுவாங்க. உள்ளும் புறமுமாய் அப்படின்னா உள்ளும்னா ஆன்மா கருமையம், அதுக்குள்ளும் வெளியையும் இருப்பது எல்லாமே என்னதுன்னாக்க ஒரு வெள்ளம் இருக்குது, அதை தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வெள்ளம் அப்படிங்கிறது இறைநிலை தான், பாய்ம பொருள் அப்படி தான் அதை குறிப்பிட்டிருக்கிறாரு பாரதியார் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்கிறாங்க. வெள்ளம் என்ற சொல்லால் இறைநிலை பாய்ம பொருள் என்பதை அடிநாதமாக ஓசையின்றி பாரதியார் ஒலித்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பாய்ம பொருள் நீரும் கிடையாது, நெருப்பும் கிடையாது, வாயுவும் கிடையாது, இவை அனைத்தும் அல்லாத ஒரு பொருள் அப்படின்னும் சுவாமிஜி சொல்கிறாங்க. களங்கமற்ற அனைத்து ஊடுருவும் பொருள், தூய்மையான பளிங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைலி டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட தங்கு தடை இல்லாது எந்த ஒன்றையும் பார்க்க வழியாக இருக்கின்ற பொருள் அந்த இறைவழி ஒன்று தான். இப்போ ஒரு 10 மைல்களுக்கு அப்பால் ஒரு மலை இருக்குது, அதை பார்க்குறோம். அதே போல் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதையும் பார்க்குறோம். இடையில எங்கேயுமே தடை இல்லை. அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா சுத்த வெளி தான் இடையில இருக்குது. அதனால தான் சுத்த வெளியை இறைநிலையை ஒரு தெய்வீக பாய்ம பொருள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க.
அப்போ சுத்தவெளி என்னும் இறைநிலை எங்கும் எதிலும் ஊடுருவி நிறைந்து செயலாற்ற வல்லது. எதற்குள்ளேயும் ஊடுருவி நிறைந்து செயலாற்ற வல்லது. அனைத்தையும் தன்னுள் ஊடுருவ இடம் கொடுக்கும் ஆற்றலாகவும் உள்ளது. அதே சமயம் புலன்களால் உணர முடியாததாகவும் உள்ளது. ஸோ சுத்தவெளி பாய்ம பொருளாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு எடுத்துக்காட்டையும் சுவாமிஜி சொல்கிறாங்க. ஒரு பாத்திரம் இருக்குது, அதில் தண்ணி இருக்குது, அதில் கொஞ்சம் பயிர்களை ஊற வைக்கிறோம். சிறிது நேரம் கழித்து பார்த்தா தண்ணீர் பயிருக்குள் ஊடுருவி இருக்கிறது. அதே போல் பயறுகளும் தண்ணீருக்குள் இருக்கின்றன. தண்ணீர் பயருக்குள் ஊடுருவி இருப்பது போல சுத்தவெளி எல்லா பொருள்களுக்கும் உள்ளும் ஊடுருவி இருக்கிறது. நமது உடலுக்குள்ளும் ஊடுருவி உள்ளது. பயறுகள் தண்ணீருக்குள் எப்படி ஊறி இருக்கின்றதோ அதே போல எல்லா பொருட்களையும் தன்னுள் ஊடுருவி செல்ல அனுமதி அளிக்கிறது. நாமும் சுத்தவெளியில் ஊடுருவி செல்ல அனுமதி அளிக்கிறது. ஸோ சுத்தவெளி எங்கும் நிறைந்த பாய்ம பொருளாக அனைத்திலும் ஊடுருவியும் தனக்குள் அனைத்தையும் ஊடுருவும் ஓர் ஊடகமாக அமைந்துள்ளது. அப்போ ஃப்ளூயிடு பாய்ம பொருள் அப்படின்னு சொல்லி விளக்கி இன்னும் ஒரு உதாரணமும் பார்க்கலாம். அதை பற்றி ஒரு பிளாட்டிங் பேப்பரில் சுத்தமான தேன் வச்சா அப்படியே நிற்கும். ஏன்னா அது லிக்யூடு, திரவம், அப்படியே நிற்கும். அதே பேப்பரில் ஒரு துளி எண்ணெய் வச்சா ஏகத்துக்கும் பரவி விடும் ஃப்ளூயிடு. அப்படி வைத்த இடத்துல நிற்காம ஏகத்துக்கும் பரவக்கூடிய தன்மைக்கு தான் ஃப்ளூயிடு, பாய்மம் என்று பெயர். அப்போ ஃப்ளூயிடு என்பதற்கு அருள் தந்தை தந்த சிறப்பு பெயர் தான் பாய்மம் என்ற தமிழ்ச்சொல். அந்த பாய்மம் நமக்குள்ளும் இருக்கிறது, உள்ளும் இருக்கிறது, புறமும் இருக்கிறது, எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அதற்கு அருமையான ஒரு தமிழ் சொல்ல பாய்மம் என்ற சொல்ல சுவாமிஜி கொடுத்துருக்காங்க. இதே போல் நிறைய கலை சொற்கள் சுவாமிஜியாக புதுசாகவே கொடுத்துருக்குறாங்க. அதையும் அடுத்தடுத்து சிந்திக்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.